Hi, hello friends, welcome back to Anbin Illam. நம்ம இப்போ சென்னை Mangadu Rishi School பக்கத்தில் ஒரு டூப்ளெக்ஸ் டைப் வில்லா பார்க்க வந்திருக்கோம். 600 ஸ்கொயர் ஃபீட்டில் 1250 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. சவுத் ஃபேஸிங் பார்த்து போல இருக்கு. இது ஒரு கார்னர் வீடு. ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். ஸோ செப்பரேட்டாக உங்களுக்கு கார் பார்க்கிங் வந்துடும். வீடு வந்து சவுத் ஃபேஸிங் பார்த்து போல இருக்குது. South east, south west corner. So main door வந்து உங்களுக்கு டீப் கூட்லேயும் ஒரு சேஃப்டி இரும்பு கேட்டும் கொடுத்துருக்காங்க. இது வீட்டுடைய லிவிங் ஹால். ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு ஃபால் சீலிங்லேருந்து டிவி கபோர்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லாமே அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ ஜஸ்ட்டு நம்ம ஃபர்னிச்சர் வந்து வீடு பால் காய்ச்சிட்டு இருக்க வேண்டியதுதான். ஸோ அந்தளவுக்கு எல்லாமே அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இது கிச்சன் ஒரு ஓப்பன் கிச்சனாக இருக்குது. ஸோ ஃபுல்லாக கபோர்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. மாடலர் கிச்சனாக பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்க பெட்ரூம். ஃபுல்லாக வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே உங்களுக்கு. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் இருக்கும். அப்படியே உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூமு, ஒரு common rest room, living hall, kitchen இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் இருக்குது. ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸில் சைடில் உங்களுக்கு லைட் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் மொத்தம் ரெண்டு பெட்ரூமு. ஸோ ரெண்டுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூம் பால்கனி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பார்க்குறோம். ஸோ இது வந்து வீட்டுடைய செகண்ட் பெட்ரூம். நல்ல பெரிய சைஸில் உங்களுக்கு வார்ட்ரோப்லாம் பண்ணி ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் 1250 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பெட்ரூமுக்கும் நடுவில் இந்த இடத்துல உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கபோர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரெஸ்ஸிங் மிரரோடு இருக்குது. அப்புறம் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. ஸோ பாத்ரூம் எல்லாமே உங்களுக்கு ஃபிட்டிங்ஸ் எல்லாம் நல்லா பாரிவேரில் நல்லா குவாலிட்டியாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பெட்ரூம்க்கு ஒரு பால்கனியும் இருக்குது. ஸோ பால்கனி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு வந்து நேரில் பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சென்னை மாங்காட்டில் மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ரிஷி ஸ்கூல் பக்கத்தில் இந்த வீடு இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வீடும் அவைலபிளாக இருக்குது. மொத்தம் மூணு வீடு எல்லாமே உங்களுக்கு 75 லட்ச ரூபா ப்ரைஸ் வரும். 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1250 square feet build up, north and south facing பார்த்து போல் வீடுகள் இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.